ஹலோ மக்களை, டிஜிட்டல் திண்ணை. ஸ்டாலினுக்கு எதிராக மோடியின் கே.கே. பிளான். அதிர்ச்சியில் RN Ravi. Wifi on செய்ததும் நாடாளுமன்ற நேரலை லிங்க் இன்பாக்சில் வந்து விழுந்தது. அதை கொஞ்ச நேரம் பார்த்துவிட்டு சில எம்பிக்களிடம் சில உரையாடல்களை நிகழ்த்திவிட்டு வாட்ஸ்அப் தனது மெசேஜை டைப் செய்ய தொடங்கியது. கடந்த ஜூலை 27ஆம் தேதி புதிய ஆளுநர்கள் பட்டியலை குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டது. அதன்படி தமிழ்நாடு மாநில ஆளுநர் RN Ravi மாற்றப்படவில்லை. மற்ற 10 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள் மாற்றப்பட்டனர். சில வாரங்களுக்கு முன்பு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Delhi சென்று பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோரை சந்தித்தார். தனது பதவி நீட்டிப்பு குறித்து கோரிக்கை வைத்ததாக தகவல்கள் வந்தன. ஆயினும் அவரால் அப்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க முடியவில்லை. இந்த நிலையில் புதிதாக அறிவிக்கப்பட்ட ஆளுநர் நியமனங்களை வைத்து அடுத்த கட்ட அரசியல் பரபரப்பு டெல்லியில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஜூன் 30ஆம் தேதி வரை குஜராத் முதல்வர் அலுவலகத்தில் முதல்வரின் தலைமை முதன்மைச் செயலராக இருந்து வந்த IAS அதிகாரி கைலாசநாதன் அப்பதவியில் இருந்து திரும்ப ஓய்வு பெற்றார். பிரதமர் மோடிக்கு மிக நெருக்கமானவர் இந்த கே.கே. என்கிற கைலாசநாதன். கேரளாவை சேர்ந்தவரான கே.கே. தமிழ்நாட்டின் ஊட்டியில் வளர்ந்தவர்.
பண்ணாங்க.
சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்தவர். தமிழ்நாட்டில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர்.
என் உழைப்பு வந்து கல்யாணம்
நன்றாக தமிழ் அறிந்தவர். பின் IAS தேர்வு எழுதி 1979இல் குஜராத் கேடர் IAS அதிகாரியாக பதவி பெற்றார்.
நான் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
2006இல் மோடி குஜராத் முதல்வராக இருக்கும்போது அவரை பற்றி அறிந்து முதல்வர் அலுவலகத்தில் கூடுதல் செயலாளராக சேர்த்துக் கொண்டார். 2013ஆம் ஆண்டு குஜராத் முதல்வருக்கு தலைமை முதன்மைச் செயலாளர் என்ற புதிய பதவி உருவாக்கப்பட்டு அதில் அமர்த்தப்பட்டார் கே.கே. 2006இல் மோடியின் முதல்வர் அலுவலகத்தில் நுழைந்த கே.கே. 18 வருடங்களாக குஜராத் முதல்வர் அலுவலகத்தில் தொடர்ந்து பணியாற்றி கடந்த ஜூன் 30இல் தானாகவே முன் வந்து விலகினார். அரசின் ஓய்வு பெறும் வயதை 12 வருடங்களுக்கு முன்பே கடந்த கே.கே. குஜராத் அரசால் தொடர்ந்து பணி நீட்டிப்பு பெற்று வந்தார். இப்போது அவருக்கு வயது 71. மோடி குஜராத் முதல்வராக இருந்தபோது அவரது கனவு திட்டங்களை நிறைவேற்ற உதவியவர் கே.கே. அதன் பின் மோடி பிரதமரான பிறகும் கூட மோடியின் கண்ணும் காதுமாக குஜராத் முதல்வர் அலுவலகத்திலே இருந்தவர். மோடிக்கு பின் குஜராத் முதல்வராக வந்த ஆனந்தி பென் பட்டேல், ரூபானி போன்றவர்களுக்கும் கே.கேவுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்த போதும் இவர் மோடியின் ஆள் என்பதால் இவரை வெளிப்படையாக எதிர்க்க அவர்களுக்கு துணிச்சல் இல்லை. இப்படிப்பட்ட மோடியின் கண்ணும் காதுமான அதிகாரி கே.கேவுக்கு தேசிய அளவில் மிக உயர்ந்த பொறுப்பு அளிக்கப்படும் என்றுதான் அதிகாரிகள் வட்டாரத்தில் எதிர்பார்த்தனர். ஆனால் அவருக்கு சிறு யூனியன் பிரதேசமான புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இது அதிகாரிகள் வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
86 முடிஞ்சிச்சு.
இது தொடர்பான விவாதங்களில் தான் மோடியின் கே.கே. பிளான் என்கிறார்கள் டெல்லி வட்டாரத்தில்.
87 எந்த 87?
தமிழ்நாட்டில் RN ரவிக்கு பதிலாக வேறு ஒரு ஆளுநர் நியமிக்க முதலில் திட்டம் இருந்தது.
எந்த 87?
ஆனால் ரவியின் லாபிகள் காரணமாக அது சற்று தள்ளி போகிறது.
எங்க ஜிகே 87ஆ?
நிர்வாக விஷயங்கள் மட்டுமல்ல, அரசியல் விஷயங்களிலும் கே.கே. கூர்மையானவர். குஜராத் அரசியல் மட்டுமல்ல, அரசியலிலும் மோடிக்காக அவர் பல வேலைகளை செய்துள்ளார். அந்த வகையில் நன்றாக தமிழ் தெரிந்த கே.கேவை தான் தமிழ்நாடு ஆளுநராக ஆக்க மோடி விரும்பினார். ஆனால் அதற்கு முன் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக சிறிது காலம் பணியாற்றி அங்கிருந்தபடியே தமிழ்நாட்டின் அரசியலை ஸ்டடி செய்யுமாறு மோடி கே.கேவை அறிவுறுத்தியுள்ளார். 2026 தேர்தலுக்குள் கே.கே. தமிழ்நாடு ஆளுநராக நியமிக்கப்பட்டால் கூட ஆச்சரியமில்லை என்று டெல்லி தரப்பில் கூறுகிறார்கள். இது RN ரவிக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். Thank you.